ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் செம்ம டேஸ்ட்டில் கொத்தவரங்காய் குழம்பு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த கொத்தவரங்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. இப்போ நம்ம கொத்தவரங்காய் குழம்பு செய்கிறதுக்காக நான் வந்து கொத்தவரங்காவை கட் பண்ணி நான் நல்லா தண்ணியை கொதிக்க விட்டுட்டு அதில் போட்டு நம்ம நல்லா வேக வச்சு தண்ணி இல்லாமல் வெடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இதில் வந்து வாய்வு அந்த பித்தோன்னு சொல்லுவாங்க, அது இருக்குதுன்னு சொல்லுவாங்க இந்த காயில். அதனால் நம்ம வேக வச்சு தண்ணியை கொட்டிட்டு வெறும் காயை மட்டும் வெடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு நான் ஒரு சட்டி வச்சுட்டேன். சட்டி நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம், அது பொரிஞ்ச உடனே நம்ம ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா பொரிஞ்ச உடனே நான் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த குழம்பு வந்து நம்ம சீரகம் வெந்தயம் இதெல்லாம் போட்டு தாளிக்கும் போது செம்ம வாசனையாக இருக்கும். குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். கொத்தவரங்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து வெங்காயம் பாதி அளவு வதங்கிடுச்சு. இது கூடவே நான் வந்து ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவையும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது வதங்கின உடனே நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கின உடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வேக வச்ச கொத்தவரங்காவை தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கொத்தவரங்காய் வெந்து தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம ஒரு கலர் கலரிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு புளியை ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வெடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மிளகாத்தூள் பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் இந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம போட்ட மிளகாத்தூளை நல்லா வதக்கி விட்டுட்டேன். இது நல்லா வதங்கி அந்த ஓரளவுக்கு பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த புளி தண்ணியை ஊற்றிட்டு குழம்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா இதை கொதிக்க விடலாம். இப்போ இது வந்து நல்லா கொதித்து குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளே நம் நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, கொஞ்சமாக தண்ணி மிக்சி ஜாரில் விட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்த தேங்காவை இதில் ஊற்றிடலாம். மிக்சி ஜார்லேயே நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் அலசி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டு இறக்கணுன்னா சூப்பரான கொத்தவரங்காய் குழம்பு ரெடி.
இந்த குழம்பு வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.